பதில் சொல்லு. தண்ணியை எதுக்காக கீழே கொட்டுன? ஏன் கீழே கொட்டுன? பாட்டிலில் தானே இருந்தது தண்ணி, எதுக்காக எடுத்து கீழே கொட்டுன? சிரிக்க கூடாது, இங்க உக்காரு, பதில் சொல்லு பாப்பா. க்ளோஸ் அப்ல வந்து எதுக்கு மூஞ்சி காமிக்கிற? பதில் சொல்லு. நல்லா நல்லா சமாளிக்கிற பாப்பா நீ. நல்லா நான் ஒத்துக்கவே மாட்டேன். நீ பதில் சொன்னாதான் நான் பேசுவேன் உங்ககிட்ட. ஏய், பதில் சொல்லு. எதுக்கு நீ தண்ணியை கீழே கொட்டின ஃபர்ஸ்ட்? எதுக்கு தண்ணியை கீழே கொட்டின? ஏய், இங்க பாருடி. சேட்டை சேட்டை தங்கப்பட்டு தங்கப்பட்டு பட்டு தங்கம். தண்ணி எதுக்குடி தங்கம் கீழே கொட்டினீங்க? நண்டு பதில் வரல. சமாளிக்கிறாங்கப்பா, சமாளிக்கிறாங்கப்பா, ஆதாரத்தை அழிக்கிறாங்க. அப்பானா அப்பா சொன்னாரா கொட்ட சொல்லி? அப்பா சொன்னாரு. கிஸ் குடு, கிஸ் குடு, நீ குடு குடு. அப்பாடா தங்கப்பா.